நம்ம இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான வேலை பண்ணிகிட்ருக்கோம். அப்படி என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, மாடு தாங்க மேய்ச்சிட்ருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இது மாதிரி பார்த்துருப்பீங்க, பட் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து மாடு வந்து அப்படியே கவுரோடு விட்டோம் அப்படின்னா ஓடிரும் அப்படின்றதுக்காக இது மாதிரி ரெண்டு கால்லையும் வச்சு கட்டி அப்படியே வந்து மேய விடுவோம், அது போகும். இதுக்கு பேர் எங்கள் ஊர் சைடில் வந்து தொண்டி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து தொண்டி போடுறது, தனஞ்சல் போடுறது அது மாதிரி சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நம்ம மாடு மட்டும்தான் மேய்க்கிறோமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மாடு மேய்க்கல, நான் இவங்களையும் தான் மேய்ச்சிட்ருக்கோம். இவங்க வந்து ரொம்ப செல்ல பிள்ளை, இவங்க பேர் வந்து தங்க பிள்ளை. இவங்க வந்து நம்ம எங்கே போனாலும் நம்ம கூட வருவாங்க. தூங்குறது பார்த்திங்கன்னா கட்டிலில் தான் படுத்து எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருப்பாங்க. கட்டிலில் தான் இவங்களுக்கு தூக்கமே வரும். கட்டி போட்டோம் 8 ஊரும் கேட்குற மாதிரி அப்படி வந்து கற்று கத்துன்னு கத்தி எழுப்பி விட்ருவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த தங்க பிள்ளையோட மதர்ஸாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், யாரோ ஒருத்தவங்க. அவங்க குரூப்ஸு, ஆனால் அவங்க குரூப்பு கூட மேய மாட்டாங்க, தனியாக தான் எப்போ பார்த்தாலும் மேய்வாங்க. என்ன பாருங்கள், நம்ம கூடயே தான் இருப்பாங்க, அவங்க குரூப் பக்கம் போக மாட்டாங்க. அங்கெல்லாம் என்னடா ஒரே பனிமூட்டமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அது புகை மூட்டம் தான். ஏதோ நெரிச்சிட்டு இருக்காங்க, நல்லா புகையாக இருக்குது. இந்தாண்டெல்லாம் கிளியராக இருக்கும். இதான் பார்த்தீங்கன்னா ஆடு, அப்புறம் ஒரு 4 மாடு, அதாவது 3 மாடு, அந்த கருப்பு கலரில் ஒரு கன்றுக்குட்டி இருக்குது. இந்த 3 மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா பால் கறந்துகிட்டு இருக்குது. இந்த கருப்பு வெள்ளை மாடு, அந்தாண்டு இருக்க அந்த வெள்ளை மாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க இந்த சிவப்பு கலர் மாடு. இது 3 தான் வந்து பால் கறக்குறாங்க. இந்த கருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து ஊசி போட்டிருக்காங்க. அதனால் அவங்க எப்போ ப்ரெக்னென்ட் ஆவாங்க அப்படின்னு தெரில. ஒரு வேளை ஆனாங்க அப்படின்னா அதை வந்து ரிவ்யூ பண்ணுறேன், ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கன்றுக்குட்டி, அந்த சின்ன கன்றுக்குட்டி, அதாவது 3 மாடு 2 கன்றுக்குட்டி. அதில் ரொம்ப அது குட்டியான கன்றுக்குட்டி. அந்த கன்றுக்குட்டியோட அம்மா யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை மாடு தான். இது வந்து தனி மாடு தான். இதுக்கு இது இங்கே இருக்கிற மாட்டோட வந்து மாட்டு கூட இது வந்து பிறக்கல. இது வந்து வாங்கினது தான். இதுவும் வாங்கினது, இதுவும் வாங்கினது. இவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே நல்ல புள்ள மாதிரியே மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம இல்லை அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அங்கே தூரத்தில் தெரியுதுல்ல, இதுக்கு பேர் தீவனத்தட்டை. இதை எப்படியாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போடுவாங்க. அந்த பிளான் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு அப்படின்னு ஒரு பாடல் இருக்குல்ல, அது மாதிரி எப்படா நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி போயிட்டு தெரியாத்தனமாக திருட்டுத்தனமாக சாப்பிடுவாங்க. அதுதான் இவங்களுக்கு வேலை. நம்ம வேலை என்ன? அவங்க திருட்டுத்தனமாக சாப்பிடாம இருக்கிறத பார்க்கணும். ஒரு வேளை அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? ஒன்றும் ஆகாது. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் நமக்கும் சண்டை தாங்க வரும். ஏன்னா அது பக்கத்து வீட்டுக்காடு, நம்ம காட்டில் மேய்ஞ்சால் மட்டும்தான் சண்டை வராது. ஆமாம், மற்றவங்க பயிர் பண்ணியிருக்காங்கல்ல, அதனால் சண்டை வருன்றதுக்கு முன்னாடி ஒரு மனஸ்தாபம் ஏற்படும், அவ்வளோதான். இவங்களை இன்றைக்கி மேய்க்கிறது தான் என்னோடய வேலை. இன்றைக்கி நாள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 25. அப்புறம் எத்தனை மணிக்கு மேய்ச்சிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3:30, கரெக்டாக 3:30 மணிக்கு மேய்ச்சிக்கிட்ருக்கோம். அந்த கன்றுக்குட்டி மட்டும் அங்கே போகுதே அப்படின்னு பார்க்குறீங்களா? அவங்க வந்து போக முடியாது. ஏன்னா அவங்கள கட்டி போட்டு வச்சுருக்கோம். அவங்க வந்து இன்னும் பால் கன்றுக்குட்டி தான். அவங்க அம்மாக்கிட்ட பால் குடிச்சிருவாங்க நம்ம பால் கறக்கிறதுக்குள்ளே. அதனால் வந்து கட்டி போட்டு வச்சுருக்கோம். என்னடா கன்றுக்குட்டிக்கு தானே பால் வருது, அதை தான் நம்ம தெரியாதனமாக கறந்துகிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் உண்மையும் கூட. நம்ம வந்து மாட்டுக்கிட்ட இருந்து தான் பாலை வந்து திருடுறோம். ஓகே, திருடுன்றதை விட ஒரு தேவைக்கு தானே மாட்டையே வளர்க்குறோம். அதானே உண்மை. எல்லாருமே அதானே பண்ணுறாங்க. அதை தாங்க நம்மளும் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இவங்க எவ்வளோ தான் ஆனாலும் நம்ம கூடயே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளோட செல்ல பிள்ளை. சக்கரை கார்டில் மட்டும்தான் பேர் சேர்க்கல, ஐ மீன் ரேஷன் கார்டில் மட்டும்தான் பேர் சேர்க்கல. மற்றபடி இவங்க நம்ம கூடயே தான் இருப்பாங்க. மற்றவங்களாம் அடுத்த காட்டில் மேயிறது தான் வேலையாக பார்ப்பாங்க. ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. ஜூம் பண்ணி காட்டுவோம். அவ்வளோதான்.
அதுதாங்க நம்ம வசந்த மாளிகை. ஆனால் வசந்த மாளிகை தான் உண்மையாலுமே. மலை, அதுக்கு கீழே காடு, அதுக்கு கீழே நம்ம வீடு. மழை பெஞ்சா இன்னும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். மார்னிங் டைமில் இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாருமே மார்னிங் டைம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து வெயில் இல்லாமல் கொஞ்சம் இருக்கிற அந்த ஈவினிங் டைமும் வந்து செம்மையாக இருக்கும். அப்புறம் மழை பேஞ்சி ஓஞ்சி லைட்டாக வெயில் அடிக்கும் பார்த்தீங்களா? அப்போ இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் சரி, வீடியோ எடுக்கிறதுக்கும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளை அந்த கிளைமேட்டே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி விலாகை இதோடு முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். மேலும் மேலும் விலாக் வந்து போடணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, போடுவோம். இது மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாராவது தெரிஞ்சுக்கணும் அப்படி ஆசைப்பட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துன்னா மட்டும் லைக் பண்ணுங்கள்.